நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய மூன்று புதிய தகவல்கள் வெளியாகி உள்ளன. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வங்கி கணக்குகள் தொடர்பான விதிமுறைகளை ரிசர்வ் வங்கி மாற்றியுள்ளது. இந்த புதிய விதிகள் ஜனவரி மாதத்திலிருந்து அமலுக்கு வந்துள்ளன. இந்த புதிய விதிகள் வங்கித்துறையில் டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் நவீன மயமாக்கலுக்கு உதவும் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் புதிய விதிமுறைகளின்படி மூன்று வகையான வங்கி கணக்குகள் முடக்கப்படும் என்று ரிசர்வ் வங்கி தரப்பில் முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி நீண்ட காலமாக எந்த பரிவர்த்தனையும் செய்யப்படாத வங்கி கணக்குகள் மற்றும் 2 ஆண்டுகளாக வங்கி கணக்கில் எந்த பரிவர்த்தனையும் இல்லை என்றால் அந்த கணக்கு செயலற்ற வங்கி கணக்கு எனப்படும். இந்த வகை வங்கி கணக்குகள் மூடப்படும். இரண்டாவதாக, ஒரு வருடமாக எந்த பண பரிவர்த்தனையும் எந்த செயல்பாடும் இல்லாமல் இருப்பது. அத்தகைய கணக்குகள் இன்ஆக்டிவ் கணக்குகளாக வகைப்படுத்தப்பட்டு இந்த வகை வங்கி கணக்குகளும் மூடப்படும். மூன்றாவதாக, ஜீரோ பேலன்ஸ் வங்கி கணக்கு. இது நீண்ட காலமாக எந்த தொகையும் டெபாசிட் செய்யப்படாமல் இருப்பதோடு அந்த வங்கி கணக்கில் இருப்பு பூஜ்ஜியமாக இருக்கும் கணக்கு. இந்த வகை கணக்கில் எந்தவித பரிவர்த்தனையும் இல்லை என்றால் அந்த வங்கி கணக்குகள் ரத்து செய்யப்படும். செயலற்ற கணக்குகளை மூடுவதன் மூலமாக மோசடி மற்றும் அதன் தவறான பயன்பாடு தொடர்பான அபாயங்கள் குறைக்கப்படும் என்றும், செயல்படாத கணக்குகளை மூடுவதன் மூலமாக வங்கிகள் தங்கள் மேலாண்மையை மேம்படுத்திக் கொள்ளும் என்றும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, நீண்ட காலமாக எந்த ஒரு பரிவர்த்தனையும் செய்யப்படாத வங்கி கணக்குகள் அல்லது 2 ஆண்டுகளாக அந்த வங்கி கணக்கில் எந்த பரிவர்த்தனையுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரியான கணக்குகள் முடக்கப்படும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.